ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பாடல்கள் வந்து பார்க்க போகிறோம். தமிழில் ரைம்ஸ் வந்து நம்ம பார்க்க பார்க்க போகிறோம். இங்கிலீஷ் ரைம்ஸு, அதுக்கப்புறம் தமிழ் ரைம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. நம்ம வந்து படிக்கவும் எழுதவும் அதோட சொற்கள் அந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து புதுசாக வந்து ரைம்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மா இங்கே வா வா அப்படின்ற ரைம்ஸில் தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இங்கே வந்து பாருங்க, இந்த மாதிரி பொம்மை பிக்சர் இருக்குது. இந்த புக்ஸ் வந்து எங்கள் வீட்டாண்ட லோக்கல்லே வந்து கிடைக்குது. அதனால தான் வந்து நான் வாங்கி சொல்லித்தரேன், சரிங்களா? கொஞ்சம் கிளார் அடிக்கிறதுனால கீழே இறக்கிக்கிறேன். ரொம்ப கிளார் அடிக்குது பாருங்க, ஒன்றுமே தெரியல. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, உன்னை போன்ற நல்லாள் ஊரில் யாவர் உள்ளார், என்னால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கே இல்லை, ஐயம் இன்றி சொல்வேன் ஒற்றுமை என்றும் பலமாம், ஓது ஓதுதல் என்றும் நலமாம், அவ்வை சொன்ன மொழியாம், அஃதே நமக்கு வழியாம். ஓகேவா குட்டீஸ்? இது மாதிரி தான் வந்து நம்ம வந்து படிக்கணும். ஜாலியாக வந்து நீங்கள் வந்து பாட்டு பாடுங்க. பாட்டு பா பாட்டு பாடிட்டே வந்து படிக்கும்போது ஈஸியாக ஜாலியாக இருக்கும். சும்மா படிச்சுக்கிட்டு எழுதிக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். படிக்க படிக்கிறது எழுதுறது படிக்கிறது எழுதுறது இது ஏன்னா இது மாதிரி ரைம்ஸ்லாம் வந்து இடையில இடையில நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது குழந்தைங்க ஜாலியாக வந்து பண்ணுவாங்க. சரிங்களா? இன்னொரு வாட்டி வந்து பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு அப்படின்ற உயிரெழுத்துக்கள் எல்லாமே இருக்குது. இதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற உயிரெழுத்துக்கள். இந்த உயிரெழுத்துக்கள் பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு இந்த பாடல் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு வாட்டி வந்து நான் படித்து காமிச்சிடுறேன். அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூர ஓட்டு, உன்னை போன்ற நல்லாள் ஊரில் யாவர் உள்ளார், என்னால் உனக்கு தொல்லை ஏதும் இங்கே இல்லை, ஐயம் இன்றி சொல்வேன் ஒற்றுமை என்றும் பலமாம், ஓது ஓதுதல் என்றும் நலமாம், அம்மை சொன்ன மொழியாம், அஃதே நமக்கு வழியாம். இன்னைக்கு இந்த பாடலோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். அடுத்த அடுத்த ரைம்ஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.